ஹலோ வியூவர்ஸ், பெருமாளோட ஆசீர்வாதத்தில் சோழிங்கநல்லூர் பக்கத்தில் இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் லேண்டு உங்களுக்கு D T C P and RERA approved land கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான லொக்கேஷனு. நம்மளோட சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிளாக் டாப் ரோட்ல இருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காம்பவுண்ட் வால்ல இருந்து உள்ளுக்குள்ள ஸ்ட்ரீட் லைட்ல இருந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட்ல இருந்து ஒரு ஒரு பிளாட்டுக்குமே தனியாக வந்து பைப் லைன் வாட்டர் கனெக்ஷன் முதல் கொண்டு எல்லாமே பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு பார்க் இருக்கு, பெரிய பார்க்கு. அதை தவிர்த்து வந்து பிளாக் டாப் ரோடு. இப்போ சோழிங்கநல்லூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா நாவலூர் வந்துட முடியும். நாவலூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் தான் இந்த சைட்டு நம்மளோட சைட்டு வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் மொத்தம் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு பிளாட்டு கொண்ட இந்த site D T C P and RERA approved கொண்ட வீட்டு மனை. முழுக்க முழுக்க இதில் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், எதுவுமே மிஸ் ஆகாது. ஏன்னா ஸ்ட்ரீட் லைட்லேருந்து எல்லாமே எக்ஸலண்ட்டாக பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே டெஃபினட்டாக பிடிக்கும். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் சோழிங்கநல்லூர் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கோ அதோட பயங்கரமான டெவலப்மெண்ட்டு சிறுசேரி நாவலூர்லாம் வேற லெவல் டெவலப்மெண்ட் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட இந்த லேண்ட்ல இருந்து நீங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சிறுசேரி சிப்காட் உங்களுக்கு ஐடி நிறுவனம் பட்டர் பட்டர்ஃப்ளை ஷேப்ல இருக்கக்கூடிய கம்பெனியை வந்து நம்ம இங்கேருந்தே நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹைரேஸ் அப்பார்ட்மெண்ட் எல்லாம் நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு நிறைய பேரோட கனவு என்ன அப்படின்னா, சார் நல்ல லொக்கேஷன்ல டாக்குமெண்ட் பக்காவா இருக்கக்கூடிய லொக்கேஷன்ல எனக்கு ஒரு கம்மி பட்ஜெட்ல ஒரு வீட்டு மனை வேணும் அப்படின்னு நீங்க தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வீட்டு மனை இதுதான், இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயம் நான் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம கொடுத்துருக்கிறது வந்து ஆஃபர் பிரைஸ் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா ஃபார் ஸ்கொயர் ஃபீட்டு. இது முழுக்க முழுக்க ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறோம். இந்த ஆஃபர் பிரைஸ்ல நீங்க புக் பண்ணி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிரைஸ்ல வாங்கிட முடியும். பட் இதையே நீங்க கொஞ்சம் டிலே பண்ணிட்டீங்கன்னா பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடும். இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த மாசம் மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். அடுத்த மாசம் கண்டிப்பா பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடும். பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே இந்த ஆஃபர்லயே நீங்க புக் பண்ணி வாங்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், இதுல மினிமம் ஸ்கொயர் ஃபீட் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கு size. So north facing, east facing, west facing, என்ன ஃபேசிங் உங்களுக்கு வேணுமோ அந்த ஃபேசிங்ல உங்களால நம்ம சைட்ல இடத்த புக் பண்ணி வாங்கிட முடியும். புக்கிங் அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு டூ லேக்ஸ் நம்ம வந்து கலெக்ட் பண்ணுறோம். அதே சேம் டைமில் உங்களுக்கு நைன்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறோம். எந்த பேங்க்ல உங்களுக்கு லோன் வேணுமோ அந்த லோனில் பண்ணிக்கலாம். இங்கே இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, நம்ம சைட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸு, வில்லாஸ் எல்லாமே பார்க்க முடியும். நம்ம சைட்டை சுற்றி கம்ப்ளீட்டாக வீடுங்க மட்டும்தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் ப்ரீமியமான லொக்கேஷனில் தான் இந்த சைட்டை பிரம்மாண்டமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்னதாக ஒரு இடம் வாங்கி வைக்கணுமே சார் அப்படின்னு யோசிப்பீங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்.